ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம விஜய் வந்து காவேரி கிட்ட வந்து ரொம்ப கோவமாக வந்து சொல்லுவார். சரிம்மா போயிட்டு உன்னோட வேலையெல்லாம் எடுத்து அப்புறமா வச்சுட்டு போயிட்டு உன் ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்து பேக் பண்ணு, டைம் ஆயிடுச்சுன்னும் போது, என்ன டைம் ஆயிடுச்சு? ஆமாம்மா கிளம்புறதுக்கு டைம் ஆயிடுச்சுன்னும் போது அந்த இடத்துல காவேரி வந்து ரொம்ப கோவம். அக்ரிமெண்ட்டில் டைம் முடியுது, அதால் தானே இப்போ என்னை நீங்கள் இந்த வீட்டை விட்டு துரத்துறீங்க, எனக்கு எல்லாமே நல்லா தெரியும்ன்ட்டு காவேரி வந்து விஜய் கிட்ட வந்து அப்படியே கோவமாக பேச, ஆமாம் ஆமாம் எல்லாம் அப்படி தான், அக்ரிமெண்ட்டில் என்ன இருக்கோ அதுதான் இப்போ இங்கே நடக்குது, சும்மா இங்கே தேவையில்லாதெல்லாம் நீ சத்தமாக பேசுகிற வச்சு உன் தப்பெல்லாம் மறைக்கிற மாதிரிலாம் நீ நடந்துக்காதன்னு விஜய் வந்து மனசுக்குள்ளே இருக்கிற காதலை மனசுக்குள்ளேயே வச்சுக்கின்னு அப்படியே காவேரி கிட்ட வந்து அப்படியே கோவமாக பேசுவார். சீக்கிரம் எந்த இடத்துல திரும்பினாலும் உன் ட்ரெஸ்ஸு ஒன்று கூட இருக்கக்கூடாது, புரியுதா? ஃபஸ்ட்டு அந்த புது ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்து பேக் பண்ணி வை, போடாத ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்து எங்கேயாவது யாருக்காவது கொடு, ஆனால் உன் ட்ரெஸ்ஸு ஒன்று கூட இந்த வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாது, என் கண் எதிர்க்க தெரியக்கூடாதுன்னு காவேரிக்கா ஒரே பாத்தியா நம்மளை எவ்வளோ இறங்கி போய் இந்த மனுஷன் நம்மளை வீட்டை விட்டு துர